இடங்கள்ல இந்த மூலிகை தாயத்தை பயன்படுத்தலாம். இது கூட சில நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து சாதாரண எளிய மக்கள் கூட பயன்படுத்தணுன்றதுக்காக சில பொருட்களை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தரோம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. இந்த தாயத்து வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். பயந்த சுபாவத்தோடு இருக்கிறாங்க, அடிக்கடி பொய் சொல்கிறாங்க, என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, நான் சொல்கிறத கேட்டு நடக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா இது பிள்ளைகளுக்கு கட்டி விடலாம், பெரியவங்க கட்டலாம், பெண்கள் கட்டலாம், பிரச்சனை இருக்கிறவங்க கட்டலாம். எதுக்கு எடுத்தாலும் ஒரு பய உணர்வு வருது அப்படின்னா செல்போன் யாரா அடித்தா கூட பய உணர்வு வரும். அப்படியாப்பட்டவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு வரப்பிரசாதம். இதை வந்து தாலி கயிறில் கட்டலாம், அருணா கயிறில் கட்டலாம், அப்புறம் வந்து கழுத்தில் கட்டலாம், கையில் கட்டலாம். கிட்டத்தட்ட நாலு இடங்கள்ல இந்த மூலிகை தாயத்தை பயன்படுத்தலாம். இது கூட சில நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து சாதாரண எளிய மக்கள் கூட பயன்படுத்தணுன்றதுக்காக சில பொருட்களை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தரோம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. இந்த தாயத்து வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். பயந்த சுபாவத்தோடு இருக்கிறாங்க, அடிக்கடி பொய் சொல்கிறாங்க, என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, நான் சொல்கிறத கேட்டு நடக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா இது பிள்ளைகளுக்கு கட்டி விடலாம், பெரியவங்க கட்டலாம், பெண்கள் கட்டலாம், பிரச்சனை இருக்கிறவங்க கட்டலாம். எதுக்கு எடுத்தாலும் ஒரு பய உணர்வு வருது அப்படின்னா செல்போன் யாரா அடித்தா கூட பய உணர்வு வரும். அப்படியாப்பட்டவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு வரப்பிரசாதம். இதை வந்து தாலி கயிறில் கட்டலாம், அருணா கயிறில் கட்டலாம், அப்புறம் வந்து கழுத்தில் கட்டலாம், கையில் கட்டலாம். கிட்டத்தட்ட நாலு இடங்கள்ல இந்த மூலிகை தாயத்தை பயன்படுத்தலாம். இது கூட சில நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து சாதாரண எளிய மக்கள் கூட பயன்படுத்தணுன்றதுக்காக சில பொருட்களை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தரோம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. இந்த தாயத்து வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். பயந்த சுபாவத்தோடு இருக்கிறாங்க, அடிக்கடி பொய் சொல்கிறாங்க, என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, நான் சொல்கிறத கேட்டு நடக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா இது பிள்ளைகளுக்கு கட்டி விடலாம், பெரியவங்க கட்டலாம், பெண்கள் கட்டலாம், பிரச்சனை இருக்கிறவங்க கட்டலாம். எதுக்கு எடுத்தாலும் ஒரு பய உணர்வு வருது அப்படின்னா செல்போன் யாரா அடித்தா கூட பய உணர்வு வரும். அப்படியாப்பட்டவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு வரப்பிரசாதம். இதை வந்து தாலி கயிறில் கட்டலாம், அருணா கயிறில் கட்டலாம், அப்புறம் வந்து கழுத்தில் கட்டலாம், கையில் கட்டலாம். கிட்டத்தட்ட நாலு இடங்கள்ல இந்த மூலிகை தாயத்தை பயன்படுத்தலாம். இது கூட சில நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து சாதாரண எளிய மக்கள் கூட பயன்படுத்தணுன்றதுக்காக சில பொருட்களை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தரோம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது.
இந்த தாயத்து வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். பயந்த சுபாவத்தோடு இருக்கிறாங்க, அடிக்கடி பொய் சொல்கிறாங்க, என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, நான் சொல்கிறத கேட்டு நடக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா இது பிள்ளைகளுக்கு கட்டி விடலாம், பெரியவங்க கட்டலாம், பெண்கள் கட்டலாம், பிரச்சனை இருக்கிறவங்க கட்டலாம். எதுக்கு எடுத்தாலும் ஒரு பய உணர்வு வருது அப்படின்னா செல்போன் யாரா அடித்தா கூட பய உணர்வு வரும். அப்படியாப்பட்டவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு வரப்பிரசாதம். இதை வந்து தாலி கயிறில் கட்டலாம், அருணா கயிறில் கட்டலாம், அப்புறம் வந்து கழுத்தில் கட்டலாம், கையில் கட்டலாம். கிட்டத்தட்ட நாலு இடங்கள்ல இந்த மூலிகை தாயத்தை பயன்படுத்தலாம். இது கூட சில நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து சாதாரண எளிய மக்கள் கூட பயன்படுத்தணுன்றதுக்காக சில பொருட்களை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தரோம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. இந்த தாயத்து வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். பயந்த சுபாவத்தோடு இருக்கிறாங்க, அடிக்கடி பொய் சொல்கிறாங்க, என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, நான் சொல்கிறத கேட்டு நடக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா இது பிள்ளைகளுக்கு கட்டி விடலாம், பெரியவங்க கட்டலாம், பெண்கள் கட்டலாம், பிரச்சனை இருக்கிறவங்க கட்டலாம். எதுக்கு எடுத்தாலும் ஒரு பய உணர்வு வருது அப்படின்னா செல்போன் யாரா அடித்தா கூட பய உணர்வு வரும். அப்படியாப்பட்டவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு வரப்பிரசாதம். இதை வந்து தாலி கயிறில் கட்டலாம், அருணா கயிறில் கட்டலாம், அப்புறம் வந்து கழுத்தில் கட்டலாம், கையில் கட்டலாம். கிட்டத்தட்ட நாலு இடங்கள்ல இந்த மூலிகை தாயத்தை பயன்படுத்தலாம். இது கூட சில நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து சாதாரண எளிய மக்கள் கூட பயன்படுத்தணுன்றதுக்காக சில பொருட்களை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தரோம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. இந்த தாயத்து வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். பயந்த சுபாவத்தோடு இருக்கிறாங்க, அடிக்கடி பொய் சொல்கிறாங்க, என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, நான் சொல்கிறத கேட்டு நடக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா இது பிள்ளைகளுக்கு கட்டி விடலாம், பெரியவங்க கட்டலாம், பெண்கள் கட்டலாம், பிரச்சனை இருக்கிறவங்க கட்டலாம். எதுக்கு எடுத்தாலும் ஒரு பய உணர்வு வருது அப்படின்னா செல்போன் யாரா அடித்தா கூட பய உணர்வு வரும். அப்படியாப்பட்டவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு வரப்பிரசாதம். இதை வந்து தாலி கயிறில் கட்டலாம், அருணா கயிறில் கட்டலாம், அப்புறம் வந்து கழுத்தில் கட்டலாம், கையில் கட்டலாம். கிட்டத்தட்ட நாலு இடங்கள்ல இந்த மூலிகை தாயத்தை பயன்படுத்தலாம். இது கூட சில நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து சாதாரண எளிய மக்கள் கூட பயன்படுத்தணுன்றதுக்காக சில பொருட்களை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தரோம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. இந்த தாயத்து வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். பயந்த சுபாவத்தோடு இருக்கிறாங்க, அடிக்கடி பொய் சொல்கிறாங்க, என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, நான் சொல்கிறத கேட்டு நடக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா இது பிள்ளைகளுக்கு கட்டி விடலாம், பெரியவங்க கட்டலாம், பெண்கள் கட்டலாம், பிரச்சனை இருக்கிறவங்க கட்டலாம். எதுக்கு எடுத்தாலும் ஒரு பய உணர்வு வருது அப்படின்னா செல்போன் யாரா அடித்தா கூட பய உணர்வு வரும். அப்படியாப்பட்டவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு வரப்பிரசாதம். இதை வந்து தாலி கயிறில் கட்டலாம், அருணா கயிறில் கட்டலாம், அப்புறம் வந்து கழுத்தில் கட்டலாம், கையில் கட்டலாம். கிட்டத்தட்ட நாலு இடங்கள்ல இந்த மூலிகை தாயத்தை பயன்படுத்தலாம். இது கூட சில நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து சாதாரண எளிய மக்கள் கூட பயன்படுத்தணுன்றதுக்காக சில பொருட்களை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தரோம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. இந்த தாயத்து வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். பயந்த சுபாவத்தோடு இருக்கிறாங்க, அடிக்கடி பொய் சொல்கிறாங்க, என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, நான் சொல்கிறத கேட்டு நடக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா இது பிள்ளைகளுக்கு கட்டி விடலாம், பெரியவங்க கட்டலாம், பெண்கள் கட்டலாம், பிரச்சனை இருக்கிறவங்க கட்டலாம். எதுக்கு எடுத்தாலும் ஒரு பய உணர்வு வருது அப்படின்னா செல்போன் யாரா அடித்தா கூட பய உணர்வு வரும். அப்படியாப்பட்டவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு வரப்பிரசாதம். இதை வந்து தாலி கயிறில் கட்டலாம், அருணா கயிறில் கட்டலாம், அப்புறம் வந்து கழுத்தில் கட்டலாம், கையில் கட்டலாம். கிட்டத்தட்ட நாலு இடங்கள்ல இந்த மூலிகை தாயத்தை பயன்படுத்தலாம். இது கூட சில நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து சாதாரண எளிய மக்கள் கூட பயன்படுத்தணுன்றதுக்காக சில பொருட்களை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தரோம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. இந்த தாயத்து வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். பயந்த சுபாவத்தோடு இருக்கிறாங்க, அடிக்கடி பொய் சொல்கிறாங்க, என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, நான் சொல்கிறத கேட்டு நடக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா இது பிள்ளைகளுக்கு கட்டி விடலாம், பெரியவங்க கட்டலாம், பெண்கள் கட்டலாம், பிரச்சனை இருக்கிறவங்க கட்டலாம். எதுக்கு எடுத்தாலும் ஒரு பய உணர்வு வருது அப்படின்னா செல்போன் யாரா அடித்தா கூட பய உணர்வு வரும். அப்படியாப்பட்டவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு வரப்பிரசாதம். இதை வந்து தாலி கயிறில் கட்டலாம், அருணா கயிறில் கட்டலாம், அப்புறம் வந்து கழுத்தில் கட்டலாம், கையில் கட்டலாம். கிட்டத்தட்ட நாலு இடங்கள்ல இந்த மூலிகை தாயத்தை பயன்படுத்தலாம். இது கூட சில நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து சாதாரண எளிய மக்கள் கூட பயன்படுத்தணுன்றதுக்காக சில பொருட்களை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தரோம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. இந்த தாயத்து வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். பயந்த சுபாவத்தோடு இருக்கிறாங்க, அடிக்கடி பொய் சொல்கிறாங்க, என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, நான் சொல்கிறத கேட்டு நடக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா இது பிள்ளைகளுக்கு கட்டி விடலாம், பெரியவங்க கட்டலாம், பெண்கள் கட்டலாம், பிரச்சனை இருக்கிறவங்க கட்டலாம். எதுக்கு எடுத்தாலும் ஒரு பய உணர்வு வருது அப்படின்னா செல்போன் யாரா அடித்தா கூட பய உணர்வு வரும். அப்படியாப்பட்டவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு வரப்பிரசாதம். இதை வந்து தாலி கயிறில் கட்டலாம், அருணா கயிறில் கட்டலாம், அப்புறம் வந்து கழுத்தில் கட்டலாம், கையில் கட்டலாம். கிட்டத்தட்ட நாலு இடங்கள்ல இந்த மூலிகை தாயத்தை பயன்படுத்தலாம். இது கூட சில நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து சாதாரண எளிய மக்கள் கூட பயன்படுத்தணுன்றதுக்காக சில பொருட்களை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தரோம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. இந்த தாயத்து வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். பயந்த சுபாவத்தோடு இருக்கிறாங்க, அடிக்கடி பொய் சொல்கிறாங்க, என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, நான் சொல்கிறத கேட்டு நடக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா இது பிள்ளைகளுக்கு கட்டி விடலாம், பெரியவங்க கட்டலாம், பெண்கள் கட்டலாம், பிரச்சனை இருக்கிறவங்க கட்டலாம். எதுக்கு எடுத்தாலும் ஒரு பய உணர்வு வருது அப்படின்னா செல்போன் யாரா அடித்தா கூட பய உணர்வு வரும். அப்படியாப்பட்டவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு வரப்பிரசாதம். இதை வந்து தாலி கயிறில் கட்டலாம், அருணா கயிறில் கட்டலாம், அப்புறம் வந்து கழுத்தில் கட்டலாம், கையில் கட்டலாம். கிட்டத்தட்ட நாலு இடங்கள்ல இந்த மூலிகை தாயத்தை பயன்படுத்தலாம். இது கூட சில நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து சாதாரண எளிய மக்கள் கூட பயன்படுத்தணுன்றதுக்காக சில பொருட்களை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தரோம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. இந்த தாயத்து வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். பயந்த சுபாவத்தோடு இருக்கிறாங்க, அடிக்கடி பொய் சொல்கிறாங்க, என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, நான் சொல்கிறத கேட்டு நடக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா இது பிள்ளைகளுக்கு கட்டி விடலாம், பெரியவங்க கட்டலாம், பெண்கள் கட்டலாம், பிரச்சனை இருக்கிறவங்க கட்டலாம். எதுக்கு எடுத்தாலும் ஒரு பய உணர்வு வருது அப்படின்னா செல்போன் யாரா அடித்தா கூட பய உணர்வு வரும். அப்படியாப்பட்டவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு வரப்பிரசாதம். இதை வந்து தாலி கயிறில் கட்டலாம், அருணா கயிறில் கட்டலாம், அப்புறம் வந்து கழுத்தில் கட்டலாம், கையில் கட்டலாம். கிட்டத்தட்ட நாலு இடங்கள்ல இந்த மூலிகை தாயத்தை பயன்படுத்தலாம். இது கூட சில நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து சாதாரண எளிய மக்கள் கூட பயன்படுத்தணுன்றதுக்காக சில பொருட்களை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தரோம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. இந்த தாயத்து வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். பயந்த சுபாவத்தோடு இருக்கிறாங்க, அடிக்கடி பொய் சொல்கிறாங்க, என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, நான் சொல்கிறத கேட்டு நடக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா இது பிள்ளைகளுக்கு கட்டி விடலாம், பெரியவங்க கட்டலாம், பெண்கள் கட்டலாம், பிரச்சனை இருக்கிறவங்க கட்டலாம். எதுக்கு எடுத்தாலும் ஒரு பய உணர்வு வருது அப்படின்னா, செல்போன் யாரா அடித்தா கூட பய உணர்வு வரும். அப்படியாப்பட்டவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு வரப்பிரசாதம். இதை வந்து தாலி கயிறில் கட்டலாம், அருணா கயிறில் கட்டலாம், அப்புறம் வந்து கழுத்தில் கட்டலாம், கையில் கட்டலாம். கிட்டத்தட்ட நாலு இடங்கள்ல இந்த மூலிகை தாயத்தை பயன்படுத்தலாம். இது கூட சில நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து சாதாரண எளிய மக்கள் கூட பயன்படுத்தணுன்றதுக்காக சில பொருட்களை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தரோம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. இந்த தாயத்து வந்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். பயந்த சுபாவத்தோடு இருக்கிறாங்க, அடிக்கடி பொய் சொல்கிறாங்க, என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, நான் சொல்கிறத கேட்டு நடக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா இது பிள்ளைகளுக்கு கட்டி விடலாம், பெரியவங்க கட்டலாம், பெண்கள் கட்டலாம், பிரச்சனை இருக்கிறவங்க.